Hi friends, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பொங்கலோட டே டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது தை பொங்கலோட ரெண்டாவது நாள் வீடியோ. நாங்கள் வந்து எங்கே போகிறோம், எப்படி செலிப்ரேட் பண்ணுறோங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலே செவன் ஓ கிளாக்லாம் எந்திச்சு கிளம்பியாச்சு. பசங்களுக்கு வந்து லீவ் நாளில் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கமே வராது, உடனே எந்திச்சிருவாங்க. இதே ஸ்கூல் நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட தோட்டத்துக்கு தான் போகிறோம். அங்கே வந்து கறி விருந்து மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது வந்து சமையல்காரங்க வந்து சமையல் பண்ணி எல்லாமே அங்கே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இந்த பொங்கல் டைமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து விளையாட்டு மாதிரி வச்சு அவங்களுக்கு எல்லாமே கிஃப்ட் எல்லாம் கொடுத்து என்கரேஜ் பண்ணணும், அதுக்காக கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து அங்கே தான் நாங்கள் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். சமையல்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வர வழியில தான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஒவ்வொரு பொருள் இல்லை கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்ட்டு ஒவ்வொன்றா வாங்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். தோட்டத்துக்கு வந்தாச்சு.
தோட்டத்துக்கு போயாச்சு.
தொட்டிக்கிட்ட வச்சு தான் சமையல் பண்ணுறாங்களோ?
சேரா இருக்கு.
உட்கார்றதுக்கு சேர் வேணும்ல. சமையல் ஆரம்பிச்சிட்டாங்க.
எதையும் உள்ளார விடாதீங்க.
எப்படி சாப்பாடு எவ்வளோண்ணா போட்டிருக்கீங்க?
இந்த நாலு வேற போட்டிருக்கேன்.
அரிசி போட்டுற வேண்டியதான் எல்லாத்தையும். ஆமாம், எல்லாத்தையும் போட்டுரும்.
எல்லாத்தையும் போட்டுருவா. ஆறு எனக்கு
ஆமாம்,
அண்ணே எதையும் உள்ளார விடாத. ஒன்று வந்துட்டு ஒன்று வந்துட்டு ஒரு குட்டி நாய் வந்துட்டு.
ஏங்க எல்லா அரிசியும் போட சொல்லிட்டேன், அரிசியும் போட சொல்லிட்டேன்.
அங்க பாரு,
ம்,
இது எல்லாமே நான் சமைச்சது.
பொய் பொய் எல்லாம் பொய். அனுக்குட்டி தள்ளு.
நானாட்டா ஆனா நானாட்டா குளிக்க
எங்கே வர போற? வேண்டாம் தங்கம், குளிச்சாச்சுல.
மாசம் எனக்கு.
நம்ம தான் அடுத்து எப்போ வந்து குளிச்சுக்கலாமே.
அண்ணனுக்கு பால் வேணுமா?
பாலா? என்ன பால்?
பால் உள்ள பாட்டு.
இந்த பாலா? பார்த்தே மேலே பற்றாமடா.
எனக்கும் குளிக்க
சரி வா, ட்ரெஸ் மாற்றி விட்றேன் வா.
பால்.
கொஞ்ச நேரத்தில் அப்புறம் நல்லா வந்துடும்.
எப்பண்டா வந்தா இவா? அணுக்குட்டி அணுக்குட்டி எப்போ வந்துச்சுங்க?
ஆசையா இருக்கு.
சரி குளி குளி குளி, தலை மட்டும் நனைஞ்சிராமண்ணே. நீ ஷவர் கேப் ஃபர்ஸ்டே போட்டிருக்கலாம்ல. தலை
ஏன்னா நானும் கழட்ட போறேன், கழட்ட போறேன்.
ம் ஷவர் கேப் பிச்சிரும் பிச்சி.
எனக்கு உயிரை கொடுக்க காட்டி போயிடுறேன்.
வேண்டாம் அனுமா போட்டுரு. கருவேப்பிலை தான் பறிச்சிட்டு இருக்கீங்களா? அங்கேயும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த மரத்தில் போய் பறிக்கலாம்லப்பா, அந்த சைடு. அதான் ஃபஸ்ட்டு சாம்பிள் அணு தான் பார்க்க போகிறா. குடல்
எனக்கு ரொம்ப பிடிச்சது குடல்.
சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் உப்பெல்லாம் பாரு, சூப்பராக இருக்கா?
ம்
சாப்பிடு. அடுத்து பாயாசமா அவன்கிட்ட கொடுங்க ஒன்று ஒன்று என்கிட்ட தாங்க. சாம்பிள் எல்லாமே நான் தான் செக் பண்ணுவேன்.
ம் அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு இதையும் முடிச்சிருவீங்க. அடுத்து இன்னொரு டைம் சாப்பிடுவீங்க. இதான் உங்க டயட்.
எப் அவ உள்ளே இருக்கட்டும், அவ வரைய வேண்டாம்.
தாத்தா வாங்க.
அவளை உள்ளே இருக்க சொல்லுங்க.
ஓ மாமியமா இருக்கா?
மம்மிமா சாரி நம்மளுக்கு மேட்சிங் ஆயிட்டே. வாங்கப்பா சஞ்சய், கௌதம் வாங்கடா. மேட்சிங்க. ஆ தாண்டி வாங்க தான், முடிஞ்சா தாண்டுங்க தான். உங்களுக்கு நான் பெரிய கிஃப்டா தரேன். நடக்கிற கதையா இருக்கும்.
ஒய்ஃபை ஆஃப் பண்ணிருந்தேன்னு வரேன்.
இப்படி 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 கிராஸாக இப்படி அகலமாக தெரியுமா?
மாட்டுறேன்.
நீ என்னம்மா படிக்கிற? வாங்க வாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சாண்ணா? உடல் தான் கொஞ்சம் சாப்பிட்டு காலி ஆயிடுச்சு. அவங்க அந்த பின்னாடி நிற்காங்கங்க.
ரசம் சூப்பர்ண்ணா, நல்லா இருந்துச்சு. பாப்பா சூப்பராக இருக்குங்க. ஓகேண்ணா. அதான் சார் எங்கள் அத்தான் சாப்பிட்றதே ஒரு அழகு.
வாயில் போடும்போது
கொடுங்கப்பா, சாப்பிடட்டும். நல்லா இருக்கா தான்?
சூப்பர்.
ஓகே.
நான் ஒரு
எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்காது.
என்னெல்லாம் ரெடி பண்ணியிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கறி குழம்பு. குழம்பு வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்ட எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரத்த பொரியல், குடல் கூட்டு, குடல் அப்புறம் ரசம் கொஞ்சம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பாயாசம். குடல் கூட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாம்பிள் பார்க்குறோன்னு சொல்லிட்டு பாதி குடல் கூட்டை காலி பண்ணியாச்சு. ஈவினிங் வந்து கேம் வைக்கிறதுக்காக எல்லாமே எழுதி கொண்டு வந்துட்டேன். என்னென்ன கேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தனித்தனியாக கேம் வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வந்தாச்சு. இப்போ அதுக்கு தான் ஒவ்வொன்றா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பலூன் உடைத்தல் அப்படிங்கிறது, அதுக்காக பலூன் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்னென்ன கேம் வச்சோம், எப்படி எல்லாமே விளையாண்டோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவாக வரும். எல்லாமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருக்கும், நல்லா காமெடியாகவும் இருக்கும். அவ்வளோ கேமும் அவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதில் வந்து யார் யார் என்ன ப்ரைஸ் வாங்கினா என்னென்ன கேம் விளாண்டோம் அப்படிங்கிறது பெரிய வீடியோவாக லாங் வீடியோவாக வருது. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவாக போடுறேன். எப்படி எப்படி
அழகா இருக்குல்ல?
ஆமாம், ஆ
ரொம்ப பெருசாண்டா ஜோதி போதும், உடஞ்சிரும்.
சஞ்சய் வா.
நறுக்கு கீழே விழுந்துரும்.
ம்.
ம் Start the game now. இல்லை தம்பி, இதை இது முடிஞ்சு கழுவி முடிஞ்சதுன்னா மோட்டரா பண்ணிடு தம்பி. ம்
உங்களுக்கு
என்ன வேணும்?
கயிறு இழுக்கிற போட்டி அவங்களுக்கு எனக்கு.